ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏதோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்க்கோ இல்ல உங்க எக்ஸாம்க்கோ நீங்க ப்ரிப்பேர் ஆறீங்கன்னாக்க நல்ல கான்சென்ட்ரேஷன் வரத்துக்கு கிழக்க பார்த்து உட்காருங்க. எப்பவுமே உங்களுடைய டேபிள்ல வந்து ஒரு கண்ணாடி டம்ளர்ல ஒரு தண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் வந்து நெகட்டிவ் எனர்ஜி அப்சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்களை சுத்தி வந்து ஒரு நல்ல என்வாயரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணும். அது வச்சுக்கோங்க. படிச்சு முடிச்ச உடனே அந்த தண்ணியை தூக்கி வெளியில கொட்டிடுங்க. இது டெய்லி வந்து நீங்க படிக்கிற இடத்துல படிக்கும்போது இதை பண்ணிட்டு வாங்க. 100% வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page follow பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது பர்சனலா பார்க்கணும்னாக்க பேரு, ராசி, நட்சத்திரம், உங்க பிரச்சனை என்னன்னு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. பிரச்சனையை கண்டு பயந்து ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். இருந்து வெளிவரக்கூடிய சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், வசிய பவுடர், தாயத்து, பெண்டன்ட் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, டயபெட்டிக்கு, வெயிட் லாஸ்க்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட HERBAL PRODUCTS இருக்கும். உங்களுக்கு வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.